தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மண்டல அளவிலான தொழிற்பழகுனர் சேர்க்கை முகாம் 2025, Trade Apprenticeship Engagement Fair TAEF 2025. நாள் 29/1/2025. நேரம் காலை 9 மணி முதல் 5 மணி வரை. இடம் மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகம், அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய வளாகம், திருவண்ணாமலை. இதன் சிறப்பு அம்சங்கள்: அனைத்து பிரிவு ITI முடித்தவர்கள் மற்றும் டிஎன்எஸ்டிசியில் குறுகிய கால திறன் பயிற்சி முடித்தவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம். 8 முதல் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தோல்வியடைந்தவர்கள், diploma engineering, arts and science முடித்தவர்கள் நேரடியாக தொழிற்பழகுனர் பயிற்சியில் சேரலாம். சுமார் 100க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் மற்றும் குறிப்பிட்ட மத்திய, மாநில அரசு நிறுவனங்கள் கலந்து கொண்டு வாய்ப்பளிக்க உள்ளனர். தொழிற்பழகுனர் பயிற்சிக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படும். தொழில் நிறுவனங்களில் நேரடி பயிற்சி பெறுவதால் தொழில் திறன் மேம்படுகிறது. பயிற்சியின் முடிவில் மத்திய அரசின் தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் NAC வழங்கப்படும். இந்த தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் பெற்றவர்களுக்கு அரசு மற்றும் தனியார் பணியில் முன்னுரிமை வழங்கப்படும். மேலும் அரசு வேலைவாய்ப்பில் வயது வரம்பில் ஓராண்டு சலுகையும் உள்ளது. மேலும் விவரங்களுக்கு மாவட்ட உதவி இயக்குனர், மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகம், அரசினர் தொழில் பயிற்சி நிலைய வளாகம், திருவண்ணாமலை. தொடர்புக்கு 9499055871. அரியலூர், பெரம்பலூர் தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 7904465646. விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சியில் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9944584989. கடலூரில் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9499055861.